அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே கோனேரிப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் பழனிசாமி. இவருக்கு 47 வயசு ஆகுது. இவருடைய முதல் மனைவி தான் ஜெயந்தி. இந்த முதல் மனைவிக்கு பிறந்த மகன்தான் ஆகாஷ். பழனிசாமிக்கு மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. இதனால் அவர் தினமும் குடிச்சிட்டு போதையில் அடிக்கடி தன்னுடைய மனைவிக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதனால் வெறுத்து போன அவருடைய முதல் மனைவியான ஜெயந்தி, இனி நான் உன்னுடன் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவருடைய மகனான ஆகாஷ் ஒரு கோழிக்கடையில் வேலை செஞ்சுட்டு வராரு. தந்தையுடன் தான் வசித்தும் வராரு. இந்த நிலையில தான் பழனிசாமிக்கு வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஜெயலட்சுமி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஜெயலட்சுமிக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து தற்போது 18 வயதில் கனகவள்ளி என்ற ஒரு மகளோட வாழ்ந்துட்டு வராங்க. பழனிசாமிக்கும் ஜெயலட்சுமிக்கும் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக இரண்டு பேருமே திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரே வீட்டில் பழனிசாமியும் அவருடைய இரண்டாவது மனைவியான ஜெயலட்சுமியும், பழனிசாமிக்கு பிறந்த மகனான ஆகாஷும் ஜெயலட்சுமிக்கு பிறந்த 18 வயதான கனகவள்ளி என மொத்தம் 4 பேரும் ஒரே வீட்டில் வசித்து வராங்க. இந்த நிலையில தான் ஆகாஷ் கடந்த 16ஆம் தேதி என்னுடைய தந்தை 16ஆம் தேதியிலிருந்து என்னுடைய தந்தையை காணலை, சித்தியான ஜெயலட்சுமியும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பல இடங்களை தேடியும் பார்த்தேன், கிடைக்கல அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துக்கு போயிட்டு புகாரும் அளிக்கிறாரு. போலீஸாரும் புகாரின் பேரில் விசாரணையை முன்னெடுத்த போலீசார் ஆகாஷுக்கும் அவரது தந்தையான பழனிசாமிக்குமே காதல் விவகாரம் தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டது தெரிய வந்திருக்கு. மேலும் 17ஆம் தேதி அதிகாலை ஆகாஷ் தன்னுடைய பைக்கில் இரு மூட்டைகளையும் எடுத்து சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரிடம் பார்த்தவர் சொல்லியிருக்காங்க. தான் கோழி கடையில் வேலை பார்ப்பதால் கோழி கழிவுகளை எடுத்து சென்று போட்டதாக போலீசாருடைய கவனத்தை ஆகாஷ் திசை திருப்பியிருக்கான். இது குறித்து கேட்டபோது இதை அடுத்து தான் ஆகாஷ் காதலிக்கும் பெண் யார் என்று விசாரித்த போலீசாருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அதாவது அந்த பெண் வேறு யாரும் அல்ல, தனது தந்தையின் இரண்டாவது மனைவிக்கு முதல் கணவருக்கு பிறந்த கனகவள்ளி என்ற அந்த இளம் பெண்தான். நால்வருமே ஒரே வீட்டில் வசித்து வந்த நிலையில் ஆகாஷுக்கு கனகவள்ளி மீது காதல் ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் உயிருக்குயிராக காதலித்து வந்திருக்கிறார்கள். அண்ணன் தங்கை என்ற முறையை மீறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய காதலையும் வளர்த்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இருவரும் தனிமையில் இருந்த சமயத்தில் ஜெயலட்சுமி இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து இவர்களின் காதலுக்கு கடும் எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார். பழனிசாமியும், டே அவ உன் தங்கச்சிடா, தங்கச்சி முறையாவதுடா என்று கூறி ஆகாஷுடைய இந்த காதலுக்கு அவர் தடையும் போட்டிருக்கிறார். இதனால் இருவர் மீதும் ஆத்திரத்தில் இருந்த காதல் ஜோடி தங்களுடைய காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இருவரையுமே தீர்த்து கட்ட திட்டம் தீட்டியிருக்காங்க.
அதன்படி தான் கடந்த 16ஆம் தேதி இரவு மது போதையில் உறங்கிக் கொண்டிருந்த தந்தையான பழனிசாமியுடைய கழுத்தை கோழி வெட்டக்கூடிய கத்தியால் ஆகாஷ் அறுத்திருக்காரு. இந்த சத்தத்தை கேட்டு ஓடி வந்த சித்தியான ஜெயலட்சுமியின் கழுத்தையும் ஆகாஷ் அறுத்து கொலையும் செஞ்சிருக்காரு. இது போலீசார்கிட்ட அவர் வாக்குமூலமும் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு கொலை செய்த பிறகு இருவரது சடலங்களையும் துண்டு துண்டாக வெட்டி தனித்தனி மூட்டையில் கட்டி பைக்கில் தூக்கி சென்று ஏகாபுரம் ஏரியில் வீசியதாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து ஆகாஷை பிடித்து சம்பவ இடத்துக்கு அழைத்து சென்ற போலீசார் அவர் அடையாளம் காட்டிய இடத்தில் இருந்த மூட்டையுடன் மிதந்த இருவரது சடலங்களையும் மீட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஆகாஷை கைது செய்த போலீசார் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக காதலியான கனகவள்ளியும் பிடித்து விசாரித்து வருகிறார்கள். முறை தவறிய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் போதைக்கு அடிமையான தந்தையையும் அவர் காதலித்து திருமணம் செய்த இரண்டாவது மனைவியையும் மகனே கண்டந்துண்டமாக வெட்டி கொலை செய்து உடலை ஏரியில் வீசிய சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.